அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். போடாதே, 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 போடாதே. பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஏவல் துறையே, காவல்துறையே, ஏவல் துறையே, காவல்துறை, ஏவல் துறையே, காவல்துறையே, ஏவல் துறையே. அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
காவல்துறை திருநெல்வேலி மாநகர காவல்துறை ஆணையாளர் அவர்களை போய் சந்திக்கின்றோம். அவரும் பல முறை நாங்கள் சந்தித்த பிறகும் கூட இந்த வழக்கிலே வழக்கறிஞர் முகமது நயினாருக்கும் இந்த வழக்கிற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருப்பதாக இதுவரை
போடாதே, போடாதே, போடாதே. பொய் வழக்கு போடாதே, அஞ்ச மாட்டோம். காவல்துறையே, காவல்துறை, காவல்துறையே, காவல்துறை. விடுதலை செய், விடுதலை செய், வழக்கறிஞரை விடுதலை செய். போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே. காவல்துறை, ஏவல் துறை, காவல்துறை, ஏவல் துறை. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். விடுதலை செய், விடுதலை செய், வழக்கறிஞரை விடுதலை செய். ஓய மாட்டோம்.
இங்க கவரேஜ் ஓடிட்டு இருக்கா?
பிஎஸ் அவர் வேலையை பார்க்காரு தம்பி, அவர் வேலையை பார்க்காரு, விடுங்க.
தூர போல சொல்லக்கூடாதுல்ல, ஏழைன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு அவருக்கு? தூர போங்க சார் சொல்லுங்க.
திருநெல்வேலி மாநகர காவல்துறை எங்களது வழக்கறிஞர் சங்க உறுப்பினர் திரு முகமது நயினார் என்பவரை தெளிவாக ஒரு நல்ல பிராக்டிஸில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞரை அவர் ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஒரு வழக்கிலே குற்றம் சாட்ட நபருக்கு ஆதரவாக ஆஜராகிறார் என்பதற்காக மட்டுமே அவரை 307 வழக்கிலே பொய்யாக அதே குற்றம் சாட்டப்பட்ட நபரிடமிருந்து ஒரு பொய்யான வாக்குமூலத்தை பெற்று இந்த வழக்கிலே வழக்கறிஞர்களை, அதாவது திருநெல்வேலி காவல்துறை ஆணையாளர் அவர்களும் காவல்துறை துணை ஆணையாளர் அவர்களும் இந்த வழக்கிலே முகமது நயினார் என்ற வழக்கறிஞரை சேர்க்க முற்படுகிறார்கள். இந்த பொய்யாக இப்படி சேர்ப்பதை நாங்கள் கண்டித்து இன்று திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இதிலே அந்த வழக்கிலே பாதிக்கப்பட்ட நபர் பெடின்ராயன் என்பவர், அவருக்கு எதிராக கொலை முயற்சி வழக்கு செய்யப்படுகிறது. அதிலே நாங்கள் எந்த விதத்திலும் தலையிடவில்லை. ஆனால் அந்த வழக்கிலே குற்றம் சாட்ட நபருக்கு ஆதரவாக வழக்கறிஞர் ஆஜராகிறார் என்பதற்காக மட்டுமே இந்த வழக்கறிஞரை இந்த நமது திருநெல்வேலி காவல்துறையினர் பொய்யாக இந்த வழக்கிலே சேர்க்கிறார்கள். இது எத்தனையோ முறை காவல்துறை ஆணையாளரையும் காவல்துறை துணை ஆணையாளரையும் நாங்கள் சந்தித்து மனு கொடுத்து இப்படி ஒரு செயலை நீங்கள் செய்யக்கூடாது என்று சொன்ன பிறகும் கூட எங்களிடம் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் என்பதை சொன்ன பிறகு இன்று இந்த காவல்துறையினர் முகமது நயினார் அவர்களை பொய்யாக இந்த வழக்கிலே சேர்க்கிறார்கள். இப்படி பொய்யாக சேர்ப்பதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. காவல்துறையினரின் இந்த செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருந்தால் அதை போய் தட்டி கேட்கட்டும். அதற்கு மாறாக வழக்கறிஞரை ஒரு பொய்யான வழக்கிலே சேர்த்து சட்டம் ஒழுங்கை நீங்களே காவல்துறையை ஏற்படுத்த வேண்டாம் என்று நான் உங்களை திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அதுக்காக என்ன போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது இந்த வழக்குக்காக இந்த வழக்கறிஞரை பொய்யாக இந்த வழக்கிலே சேர்த்து தென்காசி நீதிமன்றத்திலே வழக்கு நடத்துவதற்காக ஆஜரான வழக்கறிஞரை கைது செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதனை கண்டித்து திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றம் முன்பு மாபெரும் சாலை மறியல் போராட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சாலை மறியல் போராட்டம் என்பது வழக்கறிஞரை விடுதலை செய்யும் வரை தொடரும். இது மட்டுமல்ல, அனைத்து மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீதிமன்ற வழக்கறிஞர்களையும் ஒன்று திரட்டி நாங்கள் போராடுவோம். நாங்கள் நாளை மறுநாள் டெல்லி செல்ல இருக்கிறோம். அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை நாங்கள் விரிவுபடுத்துவோம். கண்டிப்பாக அத்துணை வழக்கறிஞர்களையும் சேர்த்து வழக்கறிஞர்களை பொய் வழக்கில் இருந்து சேர்ப்பதை, பொய் வழக்கில் சேர்ப்பதை காவல்துறைக்கு அனுமதி அளிக்கக்கூடாது. காவல்துறையின் இந்த செயலை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.